அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி காணொளி ஒரு சிறப்பு கண்ணோட்டம், சிறப்பு நிகழ்ச்சி. சிறப்பு நிகழ்ச்சி, அது சிரிப்பு நிகழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, நல்லாற்றலுக்குரியவர்களே, பண்புக்கு உரியவர்களே, பாச நேசத்துக்கு உரியவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இது சிரிப்பு பட்டிமன்றம். என்னது 3 மணி நேர பட்டிமன்றத்தில் இவர் இந்த காணொளியில் எவ்வளோ நேரம் பட்டிமன்றம் நடத்த போகிறாரு அப்படின்னு யோசிக்காதீங்க. இது ஒரு 10 நிமிடத்துக்குள்ளே முடிகிற பட்டிமன்றம். 10 நிமிடத்துக்குள்ளேயா பட்டிமன்றமா அப்படின்னு யோசிக்காதீங்க. சரி, இது குட்டி மன்றம், சிரிப்பதற்காக, ஒரு சிறப்பு நிகழ்ச்சிக்காக. இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு ஒரு யதார்த்தமானது. தீபாவளி பண்டிகை என்றாலே வீட்டில் இனிப்பு வகைகள், கார வகைகள் எல்லாம் இருக்கும். அதை மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடுவது கார வகைகளா இனிப்பு வகைகளா என்கின்ற பட்டிமன்ற நிகழ்வுதான் இந்த நிகழ்வு. இது சிரிப்பதற்காக, மகிழ்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட காணொளி. மக்கள் பெரிதும் அதிகமாக விரும்பி சாப்பிடுவது கார வகைகளே என்கின்ற தலைப்பிலே பேசுவதற்காக நமது காரமடை கந்தசாமி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இனிப்பு வகைகள்தான் மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடுவார்கள் என்கின்ற தலைப்பிலே பேச நமது சர்க்கரைப்பட்டி சகாதேவன் வந்திருக்கிறார்கள். இப்படி 3 நபர்களை கொண்ட பட்டிமன்றமா? ஆம், இது தனி நபர் நடிப்பு பட்டிமன்றம். விசேஷ காலங்களில் பட்டிமன்றம் இல்லாத நிகழ்ச்சியே கிடையாது. பட்டிமன்ற நிகழ்ச்சியை மக்கள் கூர்ந்து கவனித்து ரசிப்பார்கள். வாழ்வியல் நிகழ்வுகளை நம் பட்டிமன்ற பேச்சாளர்கள் அவ்வளவு அற்புதமாக நம் கண் முன்னே காட்சிப்படுத்துவார்கள். அந்த அளவுக்கு பட்டிமன்றம் மக்களை கவர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தனி நபர் நடிப்பு பட்டிமன்றம் இப்பொழுது இனிதே துவங்க இருக்கிறது.
மக்கள் பெரிதும் அதிகமாக விரும்பி சாப்பிடுவது கார வகைகளே என்கின்ற தலைப்பில் தனது கருத்தை எடுத்துச் சொல்ல காரமடை கந்தசாமி அவர்கள் இப்பொழுது வருகை தர இருக்கிறார். வாருங்கள் காரமடை கந்தசாமி அவர்களே, உங்களது கருத்துக்களை எடுத்துச் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். காரமடை கந்தசாமி இப்பொழுது பட்டிமன்றத்தில் பேச வந்திருக்கேன். வாழ்த்துக்கள்.
வணக்கம். இப்போ தீபாவளி பண்டிகை முன்னிட்டு நமக்கு ஒரு அற்புதமான தலைப்பை நடுவர் கொடுத்துருக்காரு. மக்கள் பெரிதும் விரும்பி சாப்பிடுவது கார வகைகளா இனிப்பு வகைகளா? கார வகைகள் தானுங்க. காரமடை கந்தசாமி வேற எதுக்கு சொல்லுவார்? காரம்தான் மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியவங்க. சின்ன குழந்தையிலிருந்து பெண்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் காரம் சாப்பிட்டாங்கன்னா அவ்வளவு சுறுசுறுப்பாயிடுவாங்க. கார வகைகளுக்கு அவ்வளவு மவுஸ் அதிகம். பண்டிகை நாளில் உங்கள் வீட்டில் பலகாரம் செஞ்சுட்டாங்களா பலகாரம் செஞ்சுட்டாங்களான்னு கேட்பாங்க. அப்போ பல காரம், அதுலேயே காரம் வருது பார்த்தீங்களா, பல காரம். அப்போ காரம்தான், அதுக்கு தான் கார வகைகளுக்கு தான் முக்கியத்துவம். இனிப்பு வந்து ஸ்வீட்டு வந்து அதிகமாக சாப்பிட்டா சுக்கர் வந்துடுங்க, நிறைய சுக்கர் கம்ப்ளைண்ட். அதனால் இனிப்பு வகைகள் வந்து அவ்வளவுக்கு யாரும் விரும்புறதில்லை, பயப்படுறாங்க. அதனால் நம்ம அணி தான் வெற்றி பெறும். கார வகைகள் தான் மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடுகிறார்கள் அப்படின்னு நடுவர் தீர்ப்பு சொல்ல வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதை விட என்னங்க பெரிய விவாதம், கருத்துக்களை எடுத்து வைக்கணும். பலகாரம்தான் கார வகைகளே அப்படின்னு தீர்ப்பு சொல்லுவார். அதனால் இந்த காரமடை கந்தசாமி மக்கள் பெரிதும் விரும்பி சாப்பிடுவது கார வகைகள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அருமை அருமை அருமை. காரமடை கந்தசாமி, காரம் அதுதான் மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடுவார்கள் என்பதை எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறார். நல்லா பேசினார். காரம், பலகாரம், பலகாரம் இருக்கா அப்படித்தானே கேட்குறோம் எல்லா விசேஷத்துக்கும். அப்போ பலவிதமான காரம், காரத்துக்கு தானே அந்த முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கங்கிற ஒரு பாயிண்ட்டை அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார். இவர் என்ன பண்ண போகிறாரு? ஸ்வீட்டு சுகர்ன்ட்டாரு. வாங்க, என்ன சொல்ல போகிறீங்க? சக்கரப்பட்டி சகாதேவன் அவர்கள் இப்பொழுது இனிப்பு வகைகளே என்கின்ற கருத்தை எடுத்து சொல்ல வருகிறார். வாங்க பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி வாழ்த்துக்கள். சக்கரப்பட்டி சகாதேவன். சர்க்கரை பெயரிலேயே இனிமை இருக்கிறது. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு
அதாவது தீபாவளி அன்னைக்கு மக்கள் பெரிதும் விரும்பி சாப்பிடுவது இனிப்பு வகைகள் தான். அதுதான் இப்போ நான் பேசுகிற தலைப்பு. இனிப்பு, ஸ்வீட். தீபாவளி அன்னைக்கு நாம் வாழ்த்து சொல்லுவோம். எப்படி வாழ்த்து சொல்கிறோம்? அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். இனிய, இனிப்பான, சுவையான வாழ்த்துக்களை சொல்லுறோம். அப்போ அங்கேயே ஒரு இனிப்பு இருக்குது. இதை நடுவர் நோட் பண்ணிக்கணும். இனிப்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது. இனிப்பு எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதனால் இப்போ தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்கிறோம். எனக்கு ஸ்வீட் பாக்ஸ் இல்லையா, ஸ்வீட் பாக்ஸ் இல்லையா அப்படி கேட்பாங்க. ஸ்வீட் பாக்ஸை வாங்கி கொடுத்து தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்கிறோம்னா இனிப்பை அனைவரும் நேசிக்கிறோம், ரசிக்கிறோம். அதனால் இனிப்பை தான் மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடுகிறார்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். குழந்தைகள்னால் இனிப்புனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தீபாவளி அன்னைக்கு இனிப்பான வகைகளை சாப்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சாப்பிடுவாங்க. அந்த குழந்தைகள் இனிப்பை சாப்பிடும்போது பெரியவங்களும் அதை ரசித்து உணர்ந்து அதை பார்ப்பாங்க. ஆக இனிப்பு தான் ரொம்ப முக்கியம். இப்போ கார வகைகள் அது எவ்வளவுக்கு தான் சாப்பிட முடியும்? இப்போ தீபாவளி வாழ்த்துக்கள், இனிமையான தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொல்கிறோம். யாராவது காரமான தீபாவளி வாழ்த்துக்கள்னு அப்படி சொல்கிறாங்களா? அது கிடையாது. இனிமை தான், இனிப்பு தான். கார வகைகள் ஆயில் எல்லாம் ஆயிலில் செஞ்சதுன்னு பயப்படுறாங்க. ஆயில். அப்போது ஆயில் அதிகமாகிடுச்சுன்னா உணவுப் பொருளில் ஆயில் கம்மியாயிருமோன்னு பயப்படுறாங்க. கொலஸ்ட்ராலுங்க. நோட் பண்ணிக்கணும் நடுவர். அதனால் இனிப்பு வகைகள் தான் கார வகைகளை விட அதிகமாக விரும்பி சாப்பிடுகிறார்கள் என்பதுதான் எனது வாதம். ஆகவே மக்கள் பெரிதும் விரும்பி சாப்பிடுவது தீபாவளி பண்டிகை மட்டுமல்ல, எல்லா பண்டிகைகளுக்கும் இனிப்பான வகைகள் தான் மக்கள் பெரிதும் சாப்பிடுகிறார்கள் என்கின்ற ஒரு சீரிய உயர்ந்த கருத்தை நான் இங்கே பதிவு செய்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமையா, அருமையாக பேசியிருக்காரு, இனிமையாக பேசியிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாது. சக்கரப்பட்டி சகாதேவன் அப்படியே கரும்புச்சாறு புளிஞ்ச மாதிரி சுவைபட பேசிட்டார். நல்ல கருத்தை சொன்னார். இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். அங்கே ஒரு இனிமை இருக்கு இல்லையா, ஸ்வீட் பாக்ஸை கொடுத்து தானே வாழ்த்து சொல்கிறோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் அடித்தார் பாருங்க. அருமை அருமை அருமை. நல்லா தான் பேசியிருக்காங்க. மக்கள் விரும்பி அதிகமாக சாப்பிடுவது கார வகைகளா இனிப்பு வகைகளா? நல்ல தலைப்பு, யதார்த்தமான தலைப்பு, வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய தலைப்பு தான். இவர் கார வகைகள் தான் அப்படின்னு சொன்னார். ஆனால் இனிப்பு சாப்பிட்டா சுகர் வரும்னு சொல்லிட்டார். இவர் இனிப்பு தான், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இனிப்பு தான், ஸ்வீட் அப்படின்னு. காரம் சாப்பிட்டா ஆயில் கம்மின்னு பயமுறுத்திட்டாரு. இப்போ நம்ம தீர்ப்பு சொல்லி ஆகணும். காரமாக இனிப்பா? காரம் சாப்பிட்டா ஏன் இனிப்பு அப்படிம்பாங்க. இனிப்பு தான் அப்படின்னா ஏன் காரம் தான் டாப்பு அப்படிம்பாங்க. காரத்தை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் நமக்கு இருக்கே, இனிப்பு சாப்பிட்டா ஸ்வீட்டு சுகர் இருக்கே. நமக்குன்னா நமக்கு இல்லைங்க, பொதுவாக சொல்கிறேன். கொலஸ்ட்ராலும் இருக்குது, சுகரும் இருக்குது. அதனால் அளவோடு சாப்பிடணும், அழகாக சாப்பிடணும், அனைவரோட சேர்ந்து சாப்பிடணும். அது காரமாக இருந்தாலும் சரி, இனிப்பு வகைகளாக இருந்தாலும் சரி. மக்கள் பெரிதும் விரும்பி சாப்பிடுவது கார வகைகளும் இனிப்பு வகைகளும். காரமாக இருக்கிறவங்க காரம் சாப்பிடுன்னு நினைக்கிறவங்க கார வகைகளை சாப்பிட்றாங்க. இனிப்பு வகைகளை பிடிச்சவங்க இனிப்பு வகைகளையும் சாப்பிட்றாங்க. காரத்தை கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் இனிப்பையும் சாப்பிடணும்னு தோணுது. இனிப்பையே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இடையில ஒரு காரமாக கார வகைகளை சாப்பிடணும்னு தோணுது. அதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவமே. அப்படித்தான். ஒரு நல்ல விஷயம், நமக்கு பிடிச்ச விஷயத்தை கொஞ்சம் தூரம் அப்படியே ட்ராவல் பண்ணி போனாலும் கொஞ்சம் சலிப்பு தட்டும், சோர்வடையும். அந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தை, நமக்கு பிடிச்ச விஷயத்தை கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கும்போது அது மறுபடியும் நம்ம ஒரு உற்சாகத்தையும் உணர்வையும் கொடுத்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு அதை நோக்கியே போகிறோம். இதே வாழ்க்கை தத்துவம் தான். எல்லாம் மாறி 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 வருகிற போது நமக்கும் ஒரு மாற்றம் முன்னேற்றம் மாற்றம் முன்னேற்றமாக வாழ்க்கையில் தோணுது. ஆகவே இனிப்பு வகைகளையும் கார வகைகளையும் மக்கள் எந்த பண்டிகை ஆனாலும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இருக்கிறது. அது ஆரோக்கியமாக எல்லோருக்கும் அது கொடுக்கட்டும் என சொல்லி இந்த தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லி, தீபாவளி நல் நாளில் ஒரு மத்தாப்பு எப்படி மகிழ்ச்சியை தருகிறதோ அதுபோல் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லோருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என சொல்லி அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லி இந்த சிறப்பு காணொளியை உங்களிடமிருந்து விடைபெற்று கொள்கின்றோம். இதுபோன்று ஒரு சிறப்பு கண்ணோட்டம் மிக்க நிகழ்ச்சிகளை அவ்வப்பொழுது பண்டிகை நாளில் நாம் சந்திப்போம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.